ராம் கிரிட்டிக் சொந்தங்களுக்கு வணக்கம். சங்கிலியே மிதித்த ptr, அடி வாங்கி சென்ற அண்ணாமலை, சங்கிகளை அலற விட்ட ptr. போய் போய் ptr மாட்டணும். இன்னைக்கு நேஷனல் மீடியாவிலிருந்து உலக இன்டர்நேஷனல் மீடியா வரைக்கும் இந்தியாவில் நடக்கிற இந்த நியூ எஜுகேஷன் பாலிசி பத்தி யாரை பத்தி ரொம்ப அதிகமாக பார்க்குறாங்க, யாரை பத்தி அதிகமான தேடல்கள் இருக்குது அப்படின்னா, ptr பேசின அந்த இங்கிலீஷ்ல பேசின அவரோட அந்த வீரி கரந்தாபரோட பேசி சம்பவம் செஞ்சார்ல, அந்த வீடியோ தான் வந்து உலகம் முழுக்க இன்னைக்கு வந்து அது வைரலாயிருக்கு. அவர் கொடுத்த தெளிவான கருத்து, தன் கொண்ட கருத்து, தன் கொண்ட கொள்கை மேல ஒரு தெளிவான மனிதர். அவர்கிட்ட போய் இந்த அண்ணாமலை மிதி வாங்கிட்டு வந்துருக்கான். கேள்வியை கேட்டு என்ன பேசினாரு என்னன்னு நம்ம தெளிவா பேசுவோம். வாங்க வீடியோக்குள்ள போகலாம்.
என் உயிரினும் மேலான அன்பு உடன்பிறப்புகளே.
அதாவது ptr வந்து நம்மளுக்கு எல்லாரும் தெரியும். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல இந்த இந்த திராவிட அரசாங்கம் அமைஞ்சதிலிருந்தே ptr உடைய செயல்பாடுகள் ஆஹ் அளவிடவே முடியாது. அவருடைய பணி சிறப்பான பணியா இருக்குது. ஏன் எதுக்காக அப்படி இருக்குது அப்படின்னா, அவருடைய அப்பா திமுக இருந்தவர், சரிங்களா? அப்போ அன்பில் மகேஷ் கூட தான் அவங்க அப்பா இருந்தார் அப்படின்னா அப்படி எடுத்துக்க கூடாது ptr. ஏன்னா அவங்க அப்பா பேரு பழனிவேல் ராஜன், சரிங்களா? அவரோட தாத்தா இருந்தார். அவர் என்ன கட்சியில் இருந்தாருன்னா நீதி கட்சியில் இருந்தார். அப்போ அந்த குடும்பத்துக்கான வரலாறு நீதி கட்சியிலிருந்து தொடர்ந்து நூற்றாண்டு கடந்த பொலிட்டீஷியன் குடும்பம் அந்த குடும்பம். அவர் தாத்தா பேரு பி டி பொன்னம்பல ராஜன். நீதி கட்சியில அவரும் ஒரு தலைவர். இந்த நீதி கட்சி தான் கல்வியில எல்லோரும் சமம், எல்லாருக்கும், அதாவது ஆங்கிலேயர் காலகட்டத்திலேயே எல்லோருக்கும் சமமான கல்வியை கொடுக்கணும் அப்படின்னு சட்டத்தை போட்டவங்களே அவங்க தான், இந்த நீதி கட்சியில் இருந்தவங்க தான். அந்த நீதி கட்சியில இவரும் பெரும் அங்கம் வச்சவர் பொன்னம்பலராஜன். பொன்னம்பலராஜனுடைய மகன் தான் பழனிவேல் ராஜன். பழனிவேல் ராஜனுடைய மகன் தான் நம்ம ptr, பிடி பழனிவேல் தியாகராஜன். இவ்வளோ ஒரு பெரிய ஒரு வரலாற்று சிறப்போட மக்கள் பணிகளை ஈடுபடுற இந்த ஒரு குடும்பம். இப்ப இவர்கிட்ட போய் கல்வியை பத்தி கேள்வி கேட்டா இவர் என்ன செய்வாரு? இவரும் சாதாரண மனுஷன் கிடையாது. ஏன்னா இவரை பத்தி நம்மளுக்கு எல்லாம் தெரியும். வெளிநாட்டுல எல்லாம் போய் பெரிய பெரிய பேங்க்ல எல்லாம் சிஇஓவெல்லாம் இருந்திருக்கிறாரு அப்படிங்கலாம் நம்மளுக்கு தெரியும். அவருடைய மகன் எந்த பள்ளியில் பயின்றார்? அவர் வந்து மும்முனி கொள்கையில அவங்களோட குழந்தைங்களை படிக்க வச்சாரு ptr அப்படின்னு இது வரைக்கும் அன்பு மகேஷை தொட்டாரு. அப்படி அப்படியே அமைச்சர்கள்லாம் திமுக அமைச்சர்கள்லாம் வம்பிழுத்தாரு. எங்கேயும் இல்லாத வம்படியா வந்து ptr மாட்டாரு. அவர் வந்து நாக்கை கொக்கி போட்டு இழுத்து பிடிச்சி நல்லா சாணிய சாணியில செருப்பு முக்கி வாயில கொடுத்து நல்லா சப்பு சப்புன்னு அடிச்சிருக்கிறாரு. என்ன சொன்னாருன்னா, டே இது நான் சொல்ற டேன்னு, அவர் அப்படிலாம் கூப்பிட மாட்டாரு. எவனோ ஒருத்தன் ஒரு தலைவரான், அவன் வந்து என் குழந்தைங்க எங்க படிச்சாங்கன்னு கேட்கறானா, அவனுக்கு ரெஃபரன்ஸ் வேணும், நான் சொல்ற ரெஃபரன்ஸ் எடுத்துக்க சொல்லு. என்னுடைய அப்பா பேரான பழனிவேலை ரெண்டு பிள்ளைங்க எனக்கு இருக்கிறது. அதுல பழனிக ஒருத்தருக்கும் வேலு ஒருத்தருக்கும் பழனி வேலுன்னு ரெண்டு பேரை வச்சிருக்கிறேன். இந்த ரெண்டு பேருமே இருமொழி கொள்கையில தான் படிச்சாங்க. எல்கேஜில இருந்து அவங்க படிச்சு முடிச்சது வரைக்கும் இருமொழி கொள்கையில தான் படிச்சாங்க. அவங்க மும்மொழி கொள்கை படிக்கல அப்படின்னாரு. இவன் என்ன சொன்னான், அண்ணாமலை இந்த தற்குறி முண்டம், இவனால என்னைக்கும் தமிழ்நாட்டுக்கு கேடுதான். இந்த நாய் என்ன சொல்லுச்சு, மும்மொழி கொள்கையில ptr உடைய மகன்கள் படிச்சாங்க அப்படின்னு சொன்னான். ஆனா இங்க நடந்தது என்ன, ptr சொல்றது என்ன, இருமொழி கொள்கையில தான் படிச்சாரு. உடனே இப்ப அண்ணாமலை இல்ல, நீங்க வந்து பிரெஞ்சும் இங்கிலீஷும் படிக்கிறது தான் அவங்களோட இருமொழி கொள்கையா, தமிழை நீங்க உங்க குழந்தைங்களுக்கு சொல்லியே கொடுக்கலையா அப்படின்னு. டேய் தற்கொலை முண்டம், அவரு வேலை பார்த்தது வெளிநாட்டுல, மனம் முடிச்சது கல்யாணம் பண்ணி காதலிச்சு கல்யாணம் பண்ணது வெளிநாட்டு வெளிநாட்டு பெண். அப்போ அவங்க படிக்க வச்சது எல்லாம் அங்க, ஸ்டடீஸ் எல்லாம் அவங்களுக்கு அங்கேயே முடிஞ்சிருச்சு. இப்ப அங்க முக்காவாசி படிச்சுட்டு தமிழ்நாட்டுக்கு வந்து மீதியை வந்து இங்க தமிழ்ல வந்து ஒரு பத்தாம் கிளாஸுக்கு மேல தமிழ் ஆரம்பிக்கணும்னா அது கஷ்டம் தானே. அப்போ அவங்களுடைய கல்வி தடைபடும் தானே, அது ஒரு பெரிய முட்டுக்கட்டையா இருக்கும் இல்லையா? அதனால அந்த பிரெஞ்சு அண்ட் இங்கிலீஷ்லயே இந்த இருமொழி கொள்கையிலேயே படிக்க வச்சு இன்னைக்கு அவங்க வந்து தமிழை படிச்சுக்க போறாங்க. பாரம்பரியமிக்க குடும்பம் அது. அவரு இங்க இல்ல, அவங்க குழந்தைங்க இங்க இல்ல, குழந்தைங்க பிறந்ததுல இருந்து வெளிநாட்டிலே இருந்தாங்க. அதனால அவங்க அங்க இருந்தாங்க, அங்க படிக்க வச்சாங்க. தற்கொலை முண்டம் கேள்வி கேட்கும் போது நீ கேட்ட கேள்வி என்ன, மும்மொழி கொள்கை என்ன? அப்புறமா இப்ப என்னங்கிற, தமிழ்ல படிச்சாங்களா பிரெஞ்சு அண்ட் இங்கிலீஷுங்கிற. ptr ரெண்டு இருமொழி கொள்கைன்னு சொல்லிட்டாரு, உனக்கு என்ன வேணும்? ptr வந்து இதை சொல்லும் போது இன்னொன்னையும் சேர்த்தி சொல்றாரு, யாரோ ஒரு தலைவன், யாரோ ஒரு கட்சி தலைவன், யாருப்பா அது, பாஜகவை தமிழ்நாட்டுல ஒரு கட்சி, யாரோ ஒரு கட்சி, யாரோ ஒரு தலைவன் கட்சிக்கு துளியும் மதிக்கல, சம்பவம் செஞ்சிருக்கிறாரு. சொல்ல போனா அவன் இனிமே வந்து ptr பக்கமே தலை வச்சு படுக்க மாட்டான். அண்ணாமலை அழகா ஆப்ப சீவி அழகா சொறி விட்டாரு. இனி அண்ணாமலை ptr பக்கம் வரவே மாட்டான். இதெல்லாம் சொன்னதோட சட்டவிரோதமாக இந்த என்இபியை கொண்டு வராங்க. என்னன்னா மாநிலங்களும் மத்திய அரசும் சேர்த்து ஒத்திசைவு பட்டியலில் தான் இருக்குது கல்வி. ஆனா வந்து இவங்க மாநிலங்களவையில வைக்கவே இல்லை, விவாதத்துக்கு கொண்டு வரவே இல்லை, இவங்க வந்து சட்டமா கொண்டு வராங்க. அப்போ அதிகார துஷ்பிரயோகம் செஞ்சு எல்லா மாநிலத்தையும் இவங்க இவங்க சொல்ற மும்மொழி கொள்கைக்கு இணங்கி போகணும் அப்படிங்கிறது சட்டமா கொண்டு வராங்கும் போது அந்த சட்டத்துக்கு மாநில அரசாங்கத்தோட பங்கு அது மிக மிக முக்கியம். அந்த மாநில அரசாங்கத்தை இவங்க பொருட்படுத்தவே இல்லை.
இதுதான் ptr வைக்கிற கேள்வி. இப்ப இந்த கேள்வி வச்ச வாட்டி மோடி அரசாங்கமே பயந்துட்டு இருக்குது. என்னடா இது நம்மளுக்கே வினையா வந்து அமைஞ்சிரும் போல. ptr வந்து மொத கரண் தாப்பரோட ஒரு இன்டர்வியூ கொடுத்தாரு, அது பயங்கர வைரலாச்சு. அதுக்கப்புறம் இப்ப வேற இவர் எப்படி பேசியிருக்கிறாரு, இதுவும் பயங்கர வைரலாகுது. இவர் எது பேசினாலும் இந்தியா முழுக்க எல்லாரும் எடுத்து அதை பத்தியே பேசுறாங்க. நம்மளால வந்து இவங்களை ஈடே கொடுக்க முடியலையே, என்ன பண்றது தெரியலையே அப்படிங்கிற மாதிரி இஞ்சி தின்ன குரங்கு மாதிரி தர்மேந்திர பிரதான் இருக்கிறான். கரண் தாப்பரோட ptr கொடுத்தாருல இன்டர்வியூ இங்கிலீஷ்ல, இது என்ன ஆச்சு தெரியுமா? மகாராஷ்டிரால இப்ப மொழிப்போர் ஆரம்பிச்சிருச்சு, அவங்களும் போராட்டம் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. ஏய், இங்க இருக்கிறவெல்லாம் மராத்தி பேசுங்க, மரா அது ஏற்கனவே வந்து சர்ச்சையாச்சு, தமிழர்கள்லாம் வெளியே போங்க அதெல்லாம் பேசினாங்க, அது ஒரு பெரிய பிரச்சனையாச்சு. அப்போ பெரியார் வந்து தமிழர்களுக்காக குரல் கொடுத்தார். வெளியே போன்னு அவங்க சொல்லல. இப்போ இங்க இருக்கிறாயா, இங்க இருந்தா நீ வந்து மராத்தி கத்துக்க, மராத்தியில பேசு, ஹிந்தில பேசக்கூடாது. ஏர்டெல் கம்பெனியில கஸ்டமர் சர்வீஸ் சென்டருக்கு போறாரு ஒருத்தர். அங்க வந்து ஹிந்தியில பேசுறாரு. அந்த ஊழியர்கள் ஒரு பெண் வந்து ஹிந்தியில பேசுது. இவரு நீ மராத்தியில பேசு, மராத்தியில பேசுறதா இங்க பேசு, ஹிந்தியில எதுக்கு பேசுற, இது எங்க மாநிலம், எங்க மாநிலத்தோட பாஷை மராத்தி, நீ நீ மராத்தியில பேசு, ஹிந்தியில ஏன் பேசுற அப்படின்னு அப்படின்னு ஒரு பிரச்சனை முட்டுது. இது தொடக்க புள்ளி எங்கிருந்து பார்த்தா தமிழ்நாட்டில இருந்தோம். தமிழ்நாடு நம்மளுக்கு இதெல்லாம் தெரியும், பன்னெடுங்காலமா இந்திய எதிர்ப்பு போராட்டத்தை எடுத்துட்டு வரோம். ஆனா இப்பதான் மற்ற மாநிலங்கள் விழித்து கொண்டிருக்கிறது. இப்போ மகாராஷ்டிராவோட முதலமைச்சர் என்ன பண்ணிட்டாரு, மகாராஷ்டிராவில் நடக்கிற எல்லா அரசு தேர்வுகளும் மராத்தியிலும் நடத்தப்பட வேண்டும். மராத்தியிலும் முதல்ல வந்து மராத்தி மட்டும் அப்படின்லாம் பேசினாங்க. இப்போ இருக்கட்டும், எங்களுக்கு அதை பத்தி ஒண்ணும் இல்லை, ஆனா எங்க மொழியிலையும் இருக்கணும் அப்படின்ற ஒரு மொழி உணர்வை தூண்டி இருக்கிற இன்னைக்கு பிடிஆரோட பேட்டி தான். அது மட்டும் இல்ல, நாடாளுமன்றத்துல நம்ம மக்களவை உறுப்பினர்கள் இருக்கிறாங்கல்ல, நாற்பது பேர் நம்ம வாரி கொடுத்தோமே போங்கன்னு, இந்த நாற்பது பேர் மிக சம்பவம் செஞ்சிட்டு இருக்கிறாங்க. அங்க பாஜகவை ஆட்சி செய்ய அவங்க இது வரைக்கும் அவங்க கண்டிராத எதிர்கட்சி திமுக தான். அவங்க திமுக மாதிரி ஒரு எதிர்கட்சி அவங்க இது வரைக்கும் பார்த்துருக்க மாட்டா மாட்டாங்க. எதிர்கட்சியோட வேலையை திமுக தெல்ல தெளிவா ஆட்சி அடிச்சு நவுத்திட்டு இருக்குது. செயல்பாடுகள் அவ்வளவு சுத்தமா இருக்குது நம்ம கிட்ட. அவங்களால திக்கி திணறாங்க, ஒருத்தராலையும் பதில் சொல்ல முடியாத அப்படியே திரு திருன்னு இஞ்சி தின்ன குரங்கு மாதிரி முழிக்கிறாங்க. நாடாளுமன்றமே முடக்கப்படுது இந்த நாற்பது பேரால, நாடாளுமன்றமே முடக்கப்படுது. அவ்வளவு சம்பவங்களை செஞ்சிட்டு வராங்க. இதன் தொடர்ச்சியா இந்தியா பன்மொழி கலாச்சாரத்தை காக்கப்பட வேண்டும். அப்போதான் இந்தியா இந்தியாவாலேயே இருக்கும். இந்தியா வந்து இந்து நாடு அப்படின்னு சொல்றது ரொம்ப முட்டாள்தனம். இந்தி வந்து இந்தியா வந்து இந்தி தான் பிரதான மொழி அப்படின்னு சொல்றது முட்டாள்தனம், அப்படிலாம் கிடையாது. அப்போ பன்மொழி கலாச்சாரத்தை காப்பாற்ற வேண்டிய சூழல் இங்க இருக்குதுன்னு மதுரை சு வெங்கடேசன் எம்பி அவர் வந்து நாடாளுமன்றத்துல முழங்கியிருக்கிறார். இப்ப என்ன ஆச்சுன்னா, நம்ம ஆள் இப்ப கிளம்பிட்டார். யாரு? முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின், மாண்புமிகு முதல்வர். என்ன பண்ணிட்டாரு? கூட்டுறா பஞ்சாயத்தை அப்படிங்கிற மாதிரி மாநிலங்களில் இருக்கிற எல்லா தலைவர்களையும் அழைச்சி வர மார்ச் இருபத்தி நாலாம் தேதி சென்னையில ஒரு கூட்டம் ஒன்று நடத்துறாரு. அவங்களுக்குள்ள ஒரு கலந்துரையாடல் நடக்க போகுது. அதுல இந்த நியூ எஜுகேஷன் பாலிசி வேண்டாம், இந்த நியூ எஜுகேஷன் பாலிசியால நம்ம எல்லாரும் பாதிக்கப்படுறோம், அப்ப நம்ம எல்லோரும் சேர்ந்து தான் ஒன்றிய அரசாங்கத்தை இந்த பாலிசியை வாபஸ் பெற வைக்கணும், அப்ப அதற்கு என்ன வழி அப்படிங்கிறத மக்களுக்கு எந்த இடையூறும் இல்லாம இதை வந்து எப்படி ஆஹ் நம்ம பள்ளக்காட்டி பழனிசாமி இருக்கிறார்ல, எடப்பாடி பழனிசாமி, பள்ளக்காட்டி பழனிசாமி, புரியுதா? அவரு வெள்ளமண்டி பழனிசாமி, அவர் எப்படி ஸ்டெர்லைட்டுக்கு மக்களை போராட விட்டாங்களோ அப்படி நம்மளை போராட விடல. நம்ம கிட்ட வரக்கூடாது, போராட்டம் மக்களை தேடி போகக்கூடாது, போனா மக்களோட உயிரிழப்புகள் அதிகமாகும், மக்கள் நாம விடமாட்டோம், இந்த தமிழுக்கு நாம போராடுவோம், உயிரையும் கொடுப்போம். அதை செய்யாம அரசாங்கம் நம்மளால எந்த அளவுக்கு தடுக்க முடியுமோ அதை நாம முயற்சி செய்யணும், நாமளே அதை முறியடிக்கணும் அப்படிங்கிற வேலையை இன்னைக்கு மாண்புமிகு முதலமைச்சர் செய்ய தொடங்கிட்டார். எல்லாருக்கும் இப்ப ஆட்டம் காணுது. இதனடா மொத்தமா வந்து நாட்டுல இருக்கிற முக்கிய தலைவர்கள்லாம் இணையிறாங்களே, முதலமைச்சர்கள் எல்லாத்தையும் கூப்பிடுறாரு, பக்கத்து மாநிலத்தோட முதலமைச்சர் எல்லாம் கூப்பிட்டு அப்போ எல்லாரும் ஒன்றிணையும் போது வலுப்பெறுகிறது, வேண்டாம் அப்படிங்கிறது. அப்போ இந்த மாதிரி வலு பெற்றா நெருக்கடி யாருக்கு? அவங்களுக்கு தான். நியூ எஜுகேஷன் பாலிசிக்கு மட்டும் இல்ல, டீலிமிட்டேஷனுக்கும் தான். நம்ம தென்னிந்திய மாநிலங்கள் எவ்வளவு வந்து இது பாதிக்கப்படுது அப்படின்னு எடுத்துரைக்கிறாங்க. இதெல்லாம் பாதிக்கும், நாமெல்லாம் வேணான்னு சொல்லணும் அப்படிங்கிற அந்த அந்த கோணத்துல இந்த போக போகுது. அப்போ கண்டிப்பா மோடி அரசாங்கம் கலைக்கப்படலாம். ஏன்னா வந்து ஆஹ் சந்திரபாபு நாயுடோட தயவுல தான் மோடி உக்காந்துட்டு இருக்கிறாரு. நாயுடு நம்ம ஸ்டாலினுக்கு நெருக்கமானவர், நண்பரும் கூட, உங்களுக்கு தெரியும். சொல்ல முடியாது, இதுவே ஒரு காரணமா வச்சு மோடியை கால வாடுறதுக்கு ரெடியா இருக்கிறாரு நம்ம சந்திரபாபு நாயுடு. அவரையும் அழைக்கிறார்கள், அவரும் தான் அந்த பங்களிப்பு கொண்டு வர்றாரு. அவரு ஒண்ணு சொல்லியிருக்கிறார். என்ன சொல்லியிருக்காரு? தமிழ்நாட்டோடைய கல்வி திட்டம் தான் சிறந்தது, அதனால்தான் தமிழர்கள் தமிழ்நாட்டில் படித்துவிட்டு உலகெங்கும் பயணம் செய்து பல நிறுவனங்களில் பெரிய பெரிய உத்தியோகத்துல எல்லாம் இருக்கிறாங்க. அப்ப தமிழ்நாட்டோட திட்டம் அருமையான திட்டம்னு சந்திரபாபு நாயுடு சொல்லியிருக்கிறார்.
இப்ப அடிச்ச ஆப்பு யாருக்கு? கூட்டணி கட்சியே நம்ம பக்கம் விழுந்துருச்சு. மோடியோட அரசாங்கமே களைய வைக்கிறதுக்கான முயற்சியை இன்னைக்கு ஸ்டாலின் கையில் எடுத்துட்டார். அடுத்த ஒரு நல்ல பதிவுடன் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.